ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, இன்றைய விடியலை என்னை காணச் செய்ததற்கு உமக்கு நன்றி. அப்பா, இன்றைய நாளில் ஒவ்வொரு நிமிடத்திலும் உமது கரம் என்னை தாங்கி நடத்தட்டும். தேவனே, சில காரியங்களை என் வாழ்வில் நீர் அனுமதிக்கிறீர், சில காரியங்களை நீக்குகிறீர். அப்பா, நீர் செய்யும் ஒவ்வொரு செயல்களும் என் நன்மைக்காகத்தான் என்பதை அறிவேன். தேவனே, எனக்கு வரும் சோதனைகளிலும் நான் பயப்பட மாட்டேன். ஏனெனில் அந்த சோதனைகள் மூலம் நீர் என்னை ஜெயிக்க செய்து சுத்தமான பொன்னாக மாற்றுவீர். இன்று நான் பேசும் இடமெல்லாம் உமது ஞானம் வெளிப்படட்டும். நான் எடுக்கும் தீர்மானங்கள் அனைத்திலும் உமது சித்தம் இணைந்திருக்கட்டும். அப்பா, என்னையும் என் குடும்பத்தையும் எந்த ஒரு நோயும் தீமையும் எங்களை தொடராதபடி உமது கரத்தால் பாதுகாரும். இந்த நாள் எனக்கு வாய்ப்புகள் நிரம்பிய நாளாகவும் ஆசீர்வாதம் சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.